வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று காலை படித்த ஒரு நல்ல செய்தி. கண் தானம் செய்வதற்கு வயது உச்சவரம்பு ஏதாவது இருக்குதா? கண் தானம் செய்வதற்கு வயது ரெஸ்ட்ரிக்ஷன் ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வரலாற்று நிகழ்வு நமக்கு அதுக்கான புரிதலை கொடுக்குது. ஸ்ரீலங்காவின் முன்னாள் அதிபர் ஜெயவர்தனே கேள்விப்பட்டிருப்பீங்க, பழைய ஆளுங்களெல்லாம் கொஞ்சம் தெரியும், அவர் நிறைய நியூஸில் வருவார். அந்த ஜெயவர்தனே இறந்த பிறகு அவருடைய ஒரு கண் ஸ்ரீலங்காவைச் சேர்ந்த பார்வையிழந்த ஒருவருக்கும் இன்னொரு கண்ணை ஜப்பானின் பார்வையிழந்த ஒருவருக்கும் பொருத்தி விட்டார்கள். 1951இல் நடந்த சான் பிரான்சிஸ்கோ அமைதி மாநாட்டில் உலகப் போரில் தோற்ற ஜப்பானிடம் நேச நாடுகள் ரொம்பவும் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம் என்று ஜெயவர்த்தனை உணர்ச்சி பூர்வமாக ஒரு உரையாற்றியதிலிருந்து ஜப்பானியர்களுக்கு அவர் மிகவும் நெருங்கிய நண்பராக ஆகிவிட்டார். அவர்கள் காட்டிய ஸ்பெஷல் நட்புக்காக ஜெயவர்தனையும் என்னுடைய ஒரு கண்ணை ஜப்பானியருக்கு பொருத்துங்கள் என்று உயில் எழுதினார். கேன்சர் நோயில் இறந்தாலும் ஜெயவர்தனையின் கண்கள் ஆரோக்கியமாக இருந்தன. அவர் இறந்தபோது வயது 90. அப்போ புரிஞ்சுக்கலாம் நீங்கள், வயது ஒரு தடை இல்லை. ஈவன் கேன்சர் நோயாளிகளோட கண் நல்லா இருந்ததுன்னா அதையும் தானமாக கொடுக்கலாம்ங்கிறது ரெண்டு விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கற்றுக்கும் போது அதை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வது, குறிப்பாக வருங்கால சந்ததிக்கு எடுத்து சொல்வது நமது கடமை. வாழ்க வளமுடன்.